நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது நான்கு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த நான்கு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் அவர்கள் எந்த மாதத்தில் பிறந்தவர்களாக இருப்பினும் அவர்களை ஆளுகின்ற எண் என்பது நான்காகும். இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் தனிமையை அதிகம் இவர்கள் விரும்புவார்கள். கலகலப்பாக யாருடனும் இவர்கள் பேச மாட்டார்கள். அவர்கள் மிகவும் மனம் உடைந்து விட்டால் தன்னுடைய நல்ல மனநிலைக்கு வருவதற்கு வெகு நேரமாகும். மிகவும் கடினமாகவும் பல நேரமாக வேலை செய்யும் இவர்களுக்கு பாராட்டோ கொஞ்சம்தான் கிடைக்கும். இந்த எண்ணில் பிறக்கும் பெண்கள் தமது வீடுகளில் அதிக வேலை செய்வார்கள். குடும்பத்தின் முழு பொறுப்பையும் தாமே ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மிகவும் நம்பிக்கை உரியவர்கள். சமுதாயத்தில் நல்ல புகழ் பெறுவார்கள். இவர்களது நிதி நிலைமை என்பது நாற்பது வயது முதலாக இவர்களது செல்வ நிலை என்பது உயரும். பண விஷயத்தில் பல ஏற்ற இறக்கங்களை காண்பார்கள். இவர்கள் எந்த ஒரு வேலையையும் தொழிலையும் தனியாகவே செய்வது நல்லது. யாருடனாவது கூட்டு சேர்ந்து தொழில் செய்தால் கூட்டாளிகளின் சந்தேகத்துக்கு உள்ளாக நேரிடும். இவர்கள் தமது மேலதிகாரிகள், வேலைக்காரர்கள், தனக்கு கீழே இருப்பவர்கள் ஆகியோரிடம் கவனமாக பழக வேண்டும். இல்லையெனில் அவமானத்துக்கு உள்ளாக நேரிடும். இவர்களது உடல்நிலை என்பது பொதுவாக இவர்கள் சுவாச உறுப்புகள் மிகவும் பலவீனமாக இருக்கும். அதேபோல் மூச்சு விட இயலாமல் இவர்கள் அடிக்கடி கஷ்டப்படுவார்கள். மூட்டு வலி, கால்வலி, திடீர் திடீரென வயிற்று வலி ஏற்படும். சிறுநீரக கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இவர்களது நோயை இன்னதென்று அறிவது என்பது கடினமாகும். இரத்த சோகை, மனநோய் ஏற்படக்கூடும். எனவே இவர்கள் கவலையை விட்டுவிட வேண்டும். அதுவே ஒரு சி மிகச்சிறந்த பரிகாரமாகும். அசைவ உணவு உண்பது என்பது கூடாது. இவர்கள் எப்பொழுதும் காய்கறிகளை பயன்படுத்துவது நல்லது. அதேபோல் சூப்பும் எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவும் சாப்பிடுவது மிகவும் நல்லதாகும். இவர்களது திருமண வாழ்க்கை என்பது எண் நான்கு எண் கொண்ட கணவர் தந்திரசாலியாக, அறிவாளியாக தன்னுடைய கருத்துக்களை மனைவியோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியவராக இருப்பார்கள். தன்னை வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் தன் பேச்சை கேட்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் அன்பாக எல்லோரிடமும் நடந்து கொள்வார்கள். ஆபத்தான காரியங்களை துணிந்து செய்து ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள். இதனால் குடும்பத்தில் தேவையற்ற குழப்பம் உருவாகும். எண் நான்கு கொண்ட மனைவி மிகவும் அழகாக, கவர்ச்சியாக இருப்பார்கள். பலமான மனோதிடம் இருக்கும். அழகாக உடை அணிவார்கள்.
சர்வாதிகாரமாக நடந்து கொள்வார்கள். எப்பொழுதும் எதையாவது நினைத்து கொண்டே இருப்பார்கள். தனது வீட்டை அதிகமாக நேசிப்பவர்கள் இவர்களே ஆவார்கள். ஆனால் யாரிடமும் அன்பாக பழமா பழக மாட்டார்கள். ஆகையால் இந்த நான்கு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் பலன் என்னவென்று நீங்கள் கிட்டத்தட்ட தெரிந்து கொண்டு இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். ஆகையால் எனது நேயர்கள் மற்றும் நண்பர்கள் இந்த எண்ணில் பிறந்தவராக இருப்பீர்களானால் உங்களது பலன் என்ன என்று தெரிந்திருக்கும். அதுபோல் உங்களது உணவு முறை, வாழ்க்கை முறை, நடைமுறை, தொழில்முறை எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து நீங்கள் நடந்து கொள்வீர்கள் என்று நினைத்துக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.